101. பால் வகைகள் ஐந்து வகைப்படும். 1. ஆண்பால் அவன் இவன். 2. பெண்பால் அவள் இவள். 3. பலர்பால் அவர் இவர். 4. ஒன்றன்பால் யானை புறா. 5. பலவின்பால் பசுக்கள் மலைகள். 102. உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால். 103. அஃறிணை ஒன்றன்பால் பலவின்பால். 104. வழக்கு எத்தனை வகைப்படும்? 2. இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. 105. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? 3. இலக்கணமுடையது, இலக்கணப்பழி, மரூ. 106. தகுதி வழக்கு எத்தனை வகைப்படும்? 3. இடக்கரடக்கல், குழூஉக்குறி, மங்கலம். 107. ஆ இ என்னும் சுட்டெழுத்துக்களுக்குப் பின்னும் வல்லினம் மிகும். ஆ + சட்டை = அச்சட்டை. 108. அந்த இந்த என்னும் சுட்டுத் திரிபுகளை அடுத்து வல்லினம் மிகும். அந்தப் பக்கம், இந்தக் கவிதை. 109. எந்த என்னும் வினாத் திரியை அடுத்து வல்லினம் மிகும். எந்தத் திசை. 110. இரண்டாம் வேற்றுமை உருபாகிய ஐ வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். தலையைக் காட்டு. 111. நான்காம் வேற்றுமை உருபாகிய கு வெளிப்படையாக வருமிடத்தில் வல்லினம் மிகும். எனக்குத் தெரியும். 112. அகர இகர உகர ஈற்று வினையெச்சங்களுடன் புணர்கையில் வல்லினம் மிகும். 113. இகரத்தில் முடியும் வினையெச்சங்களை அடுத்து வல்லினம் மிகும். எழுதிப் பார்த்தாள். 114. உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் வன்தொடர் குற்றியலுகரமாக இருந்தால் மட்டும் வல்லினம் மிகும். படித்துப் பார்த்தார். 115. ஆ என்னும் வினையெச்சங்களின் பின் வல்லினம் மிகும். படிப்பதாய் + சொன்னாள், படிப்பதாய்ச் சொன்னாள். 116. எதிர்மறைப் பெயரெச்சத்தின் இறுதி எழுத்துக் கெட்டு வருவது ஈறுகெட்ட எதிர்மறைப் பெயரெச்சமாகும். இதில் வல்லினம் மிகும். செல்லாக் காசு, ஓடாக் குதிரை. 117. உவமைத் தொகையில் வல்லினம் மிகும். மலர்ப் பாதம். 118. உருவகத்தில் வல்லினம் மிகும். சில உருவகச் சொற்களில் வல்லினம் மிகும். தமிழ்த்தாய், வாய்ப்பவளம். 119. எண்ணுப் பெயர்களில் 8, 10 ஆகிய இரண்டு பெயர்களில் மட்டும் வல்லினம் மிகும். எட்டுப் புத்தகம், பத்துக்காக. 120. அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களை அடுத்து வல்லினம் மிகும். அப்படிச் செய், இப்படிக் காட்டு, எப்படித் தெரியும்.
121. திசைப் பெயர்களை அடுத்து வல்லினம் மிகும். கிழக்குக் கடல், கிழக்குப் பகுதி, மேற்குச் சுவர். 122. மகர மெய்யில் முடியும் சொல்லை அடுத்து வல்லினம் வந்தால் அந்த மகர மெய் அழிந்து அவ்விடத்தில் வல்லினம் மிகும். மரம் பிளஸ் சட்டம் மரச்சட்டம். 123. என, ஆக போன்ற சொல்லுறுப்புகளின் பின் வல்லினம் மிகும். எனக் கேட்டார். 124. அதற்கு, இதற்கு, எதற்கு என்னும் சொற்களின் பின் வல்லினம் மிகும். அதற்குச் சொன்னேன், இதற்குக் கொடு, எதற்குக் கேட்கிறாய். 125. இனி, தனி ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகும். இனிக் காண்போம், தனிச்சிறப்பு. 126. மிக என்னும் சொல்லின் பின் வல்லினம் மிகும். மிகப் பெரியவர். 127. ஓரெழுத்து ஒரு மொழி சிலவற்றின் பின் வல்லினம் மிகும். தீ பிடித்தது, பூப்பந்தல். 128. வன்தொடர்க் குற்றியலுகரங்கள் நிலை மொழியாக இருந்து புணர்கையில் வல்லினம் மிகும். கேட்டுக் கொண்டான். 129. ஆறாம் வேற்றுமைத் தொகையில் வல்லினம் மிகும். புலித்தோல். 130. இரு பெயரொட்டுப் பண்புத் தொகையில் வல்லினம் மிகும். மல்லிகைப் பூ, சித்திரைத் திங்கள். 131. சால, தவ, தட, குல என்னும் உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகும். சாலப் பேசினார், தவச்சிறிது. 132. எழுவாய்ச் சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. எழுவாய்த் தொடரில் வல்லினம் மிகாது. தம்பி படித்தான். 133. அது, இது, எது ஆகிய சொற்களில் அடுத்து வல்லினம் மிகாது. அது சென்றது, இது பெரியது. 134. எது, எவை என்னும் வினாப் பெயர்களின் பின்னால் வல்லினம் மிகாது. எது கிடைத்தது. 135. பெயரெச்சம், எதிர்மறைப் பெயரெச்சம் ஆகியவற்றை அடுத்து வல்லினம் மிகாது. எழுதிய பாடல். 136. இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வரும் இடங்களில் இரண்டாம் வேற்றுமைத் தொகை வல்லினம் மிகாது. இலை பறித்தேன். 137. உகரத்தில் முடியும் வினையெச்சங்கள் மென்தொடர்க் குற்றியலுகரமாகவோ இடைத்தொடர்க் குற்றியலுகரமாகவோ இருந்தால் வல்லினம் மிகாது. செய்து பார்த்தாள். 138. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. எழுதுபொருள் வளர்பிறை. 139. அப்படி, இப்படி, எப்படி ஆகிய சொற்களில் தவிர படி என முடியும் பிற சொற்களை அடுத்து வல்லினம் மிகாது. 140. உம்மைத் தொகையில் வல்லினம் மிகாது. தந்தை தாய், இரவு பகல்.
141. மூன்றாம் ஆறாம் வேற்றுமை வெறிகளில் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ. எனது சட்டை. 142. விளித் தொடர்களில் வல்லினம் மிகாது. தந்தையே பாருங்கள். 143. படி என்று முடியும் வினையெச்சத்தில் வல்லினம் மிகாது. வரும்படி சொன்னார். 144. வியங்கோள் வினைமுற்றுத் தொடரில் வல்லினம் மிகாது. வாழ்க தமிழ். 145. 8, 10 தவிர பிற எண்ணுப் பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம். 146. அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற எண்ணும் சொற்களின் பின் வல்லினம் மிகாது. அன்று சொன்னார். 147. அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. 148. மூன்றும் ஐந்தும் ஆறாம் வேற்றுமைத் தொடர்களில் வல்லினம் மிகாது. என்னோடு சேர். 149. இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமைத் தொகைகளில் வல்லினம் மிகாது. தமிழ் படி. ஐ. தமிழைப் படி. 150. சால, தவ, தட, குல என்னும் உரிச்சொற்களைத் தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. உறுபொருள் கடி காவல்.